வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. சமீபத்தில் வந்து E P F O, Employees Provident Fund Organisation, so இதில் லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, ப்ரைவேட் செக்டரில் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து பிஎஃப் பணம், E P F, Employees Provident Fund fund Provident ஃபண்டில் மாதம் மாதம் அவங்க சேலரிலேருந்து டுவெல் பர்சன்ட் டிடெக்ட் ஆகி அங்கே போய் சேருது. ஸோ இப்போ அவங்க வந்து EPFO ஆர்கனைசேஷன் வந்து two two thousand twenty four twenty ஃபைவ்க்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. Eight point two five percent அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் என்ன இருந்துச்சோ அதையே மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு eight point two five percent declare பண்ணியிருக்காங்க. இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்டு இதெல்லாம் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா seven percent, seven point two five percent, six point eight, six point five இந்த ரேஞ்சில் தான் இருக்குது, குறைவாக இருக்குது. ஆனால் எப்படி EPFO மட்டும் உங்களுக்கு eight point two five percent declare பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். ஐ மீன் கொஞ்சம் நீங்கள் ஃபினான்ஷியல் வேர்ல்டில் இருந்தீங்க, அதை பற்றி புரிஞ்சிருந்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இதில் ஒரு பெரிய கம்போசிஷன் என்னன்னா அந்த அசட் அலோகேஷன். இப்போ அவங்க EPFO வந்து எல்லார்ட்டேருந்து பணத்தை வாங்கி அது வந்து பெரிய ஆர்கனைசேஷன், கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் கோடி மேனேஜ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ இந்த பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் கோடியை வந்து பல இடங்கள்ல முதலீடு பண்ணுறாங்க. கார்பரேட் பாண்ட்ஸில் முதலீடு பண்ணுறாங்க, பப்ளிக் செக்டார் பாண்ட்ஸில் போடுறாங்க, இது மாதிரி பல ஐட்டங்களில் போடுறாங்க. இது எல்லா பாண்டு, இது எல்லாமே பாண்டு. ஆனால் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட ஃபிக்ஸ்டு இன்கம், மீதி பதினஞ்சு பர்சன்ட் இருக்கு இல்லையா, அந்த பதினஞ்சு பர்சன்ட்டை வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறாங்க through E T Fs, Sensex E T F, Nifty fifty E T F இதில் எல்லாம் போடுறாங்க. ஸோ இப்போ இந்த சென் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுற இடிஎஃப்னுடைய ரிட்டர்ன்ஸ் க்ரோத் ரேட் வந்து அதிகம். யூஸ்வலாக ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு டுவெல் பர்சன்டாவது கிடைக்கும் லாங் டேர்மில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த டுவெல் பர்சன்ட் தான், இந்த டுவெல் பர்சன்ட் கிடைக்கிற அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு டுவெல் பர்சன்ட் கிடைக்கிது இல்லையா, ஃபிஃப்டீன் பர்சன்ட் அலோகேஷனுக்கு டுவெல் பர்சன்ட் கிடைக்கிது. லாங்கர் டேர்மில் லெவனோ டுவெல்லோ தேர்ட்டினோ what ever it is, ஆவரேஜாக நம்ம டுவெல்லுன்னு எடுத்துக்கிறோம். இதனால தான் அந்த இபிஎஃப்ஓனால இந்த higher rate eight point two five பர்சன்ட்டை maintain பண்ண முடியுது. இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாண்ட்லேயே வச்சுருந்தாங்கன்னு வைங்க, அப்ராக்சிமேட்டாக ஒரு seven seven and half percent அதிகபட்சமாக அதுதான் அவங்களால கொடுக்க முடியும். ஏன்னா எல்லாம் completely secured, completely highly rated bonds, Government of India securities, Government of India செக்யூரிட்டிஸ்லாம் இப்போ ரேட் ரொம்ப குறைச்சி அதுங்களில் தான் கொண்டு போய் போடுறாங்க. ஸோ இந்த இடிஎஃப்ல, ஐ மீன் மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டில் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் தான் அந்த இடிஎஃப்ஐ நிர்வகிக்கின்றன. State Bank of India, U T I mutual fund, I C I C I mutual fund, இது மாதிரி நிறுவனங்கள் தான் அந்த நிஃப்டி ஃபிஃப்டி, சென்செக்ஸ் இடிஎஃப்ஐயும் நிர்வகிக்கிறாங்க. அதில் கொண்டு ஆயிரக்கணக்கான கோடியை மாதா மாதம் இந்த EPFO ஆர்கனைசேஷன் போடுது.
அதனால தான் முதலீட்டாளர்களுக்கு அதிக வருவாயை தர முடிகிறது. ஸோ இதில் வந்து அவங்க ஓவரால் பிளண்டட் ரிட்டர்ன் வந்து அவங்களுக்கு ஒரு எயிட் பாயிண்ட் த்ரீலேருந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கிடைக்கும் அப்ராக்சிமேட்டாக அந்த போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா. அதில் இப்போ எயிட் பாயிண்ட் டூ ஃபைவ் கொடுத்து கொடுத்துட்றாங்க. மீதி ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் சர்ப்ளஸுக்குன்னு வச்சு ஃபியூச்சரில் ஏதாவது ஷாக் ஏற்பட்டுச்சுன்னா அந்த டயத்தில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுக்கிறாங்க. இந்த எயிட் பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது வந்து it is not fixed for every year. ஒவ்வொரு வருஷமும் அவங்க டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ மார்க்கெட் கண்டிஷன்ஸை பொறுத்தும் கொஞ்சம் கூடும் குறையும், பாண்ட் மார்க்கெட்டை பொறுத்தும் பாண்ட் மார்க்கெட்டை பொறுத்தும் கூடும் குறையும், அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தும் கூடும் குறையும். ஸோ இதில் ஐ மீன் என்ன மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இபிஎஃப்ஓவே கொண்டு போய் பதினஞ்சு பர்சன்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் தான் போடுறாங்க. ஸோ நம்ம இப்போ தனிநபராக இருக்கையில் உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் வேணும் அப்படின்னா லாங்கர் டேர்மில் mutual fund is the best solution. So அதைத்தான் நான் இங்கே சொல்ல விரும்பினேன். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.